ஏய், எங்கே போகிற? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போ.
ராஜ்கிரணால் சினிமாவில் அறிமுகம் செய்யப்பட்டவர் வடிவேலு. அதன்பின் சின்ன கவுண்டர், சிங்காரவேலன், தேவர் மகன் ஆகிய படங்களில் நடித்து ரசிகர்களிடம் பிரபலமானார். ஒரு காலகட்டத்தில் கிராமத்திய படங்களில் நடிக்க துவங்கி ரசிகர்களின் மனதில் குடியேறினார். வடிவேலின் காமெடி ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்து போனது. உடல்நிலை காரணமாக கவுண்டமணி சினிமாவிலிருந்து விலக அந்த இடத்தை பிடித்தார் வடிவேலு. தனக்கென ஒரு குழுவை உருவாக்கி அவர்களுடன் இணைந்து காமெடி செய்து முன்னணி காமெடி நடிகராகவும் மாறினார். வின்னர், கைப்புள்ளை, கிரி வீரபாபு, ஏழுமலை, என்கவுண்டர் ஏகாம்பரம், தலைநகரம் நாய்சேகர் என ரசிகர்களை சிரிக்க வைத்தார். வடிவேலுக்கென ஒரு தனிய ரசிகர் கூட்டமே உருவானது. கவுண்டமணிக்கு பின்பு அதிக ரசிகர்களை உருவாக்கிய காமெடி நடிகராக வடிவேலு மாறினார். சுராஜ் இயக்கத்தில் அர்ஜுனுடன் இணைந்து வடிவேல் நடித்த திரைப்படம் தான் ஏழுமலை. இந்த படத்தில் ஏட்டாக என்கவுண்டர் ஏகாம்பரம் என்கின்ற பெயரில் அலைப்பற செய்திருந்தார். இந்த படத்தில் வரும் ஒரு காட்சியில் கடைவீதியில் பிச்சைக்காரருடன் இணைந்து வடிவேலுவும் மாமூல் வாங்குவார். செம கலகலப்பாக இருக்கும். இந்த படம் வெளிவந்த பின் போலீஸ்காரர்கள் சிலர் வடிவேலுவின் அலுவலகத்திற்கு சென்று, போலீஸ் என்றால் உங்களுக்கு அவ்வளவு கேவலமா, நாங்களும் பிச்சைக்காரங்களும் ஒன்னா என அவரிடம் கோபத்தை காட்டியிருக்கிறார்கள். அதற்கு வடிவேலு, ஐயா சாமி, இயக்குனர் என்ன சொன்னாரோ அதைத்தான் நான் செஞ்சேன் என அப்படத்தின் இயக்குனர் சுராஜ் பக்கம் திருப்பி விட்டிருக்கிறார் வடிவேலு. அதன் பின் அவர்கள் சுராஜையும் தொடர்பு கொண்டுள்ளனர். அவரோ, இல்லை சார், ஒரு நல்ல போலீஸையும் காட்டியிருக்கேன், கெட்ட போலீஸையும் காட்டியிருக்கேன் என சொல்ல அவர்கள் சமாதானமாகவில்லை. அதன் பின் தனக்கு தெரிந்த உயர் போலீஸ் அதிகாரிகளுடன் இயக்குனர் பேச அந்த காட்சியை பார்க்கும்போது சிரிப்புதான் வருகிறது என அவர்களும் கன்வின்ஸ் ஆகி இருக்கிறார்கள். அதன் பின்னரே இந்த பிரச்சினை முடிவுக்கு வந்ததாம். இந்த தகவலை இயக்குனர் சுராஜை ஊடகம் ஒன்றில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.